Hello friends, welcome to Rathi P G T R B. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா டென்த்து உரைநடை தாங்க நான் படிச்சுட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், டென்த்து செய்யுள் நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ டென்த்து உரைநடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உரைநடையில் நான் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஸ்டிக் எடுத்து, அதாவது ஸ்கெட்ச் எடுத்து நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கண்டிப்பாக இது கேட்பாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் வந்திருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி சில கொஷின்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு நோட் வந்து போட்டு அந்த நோட்டில் வந்து நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம புக்கில் மார்க் பண்ணி வைக்கிறதும் ஒரு தாட்டி க்ரோ த்ரூ பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பாயிண்ட்ஸ்லாம் முக்கியம் அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் உங்கள் ப்ரிப்பரேஷனாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் சீக்கிரமாக என் கூடயே ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம சீக்கிரமாக படித்து முடிச்சுட்டு போனால் தான் நம்ம வந்து போர்ஷன் கம்ப்ளீட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரியே சூப்பராக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.